போதைப் பொருட்களை தடுக்க பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் எனவும், அது குறித்து தகவல் கொடுத்தால் போலீசார் சோதனை நடத்த தயாராக உள்ளனர் என்றும் பள்ளிக்கரணை காவல்துறை துணை ஆணையர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். சென்னை பெரும்பாக்கத்தில் பொதுமக்கள் போலீசார் பங்கேற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் அவர் பேசியதை தற்போது காணலாம்.
மீட்டிங்கோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், வரக்கூடிய காலத்தில் பெரும்பாக்கம் பகுதி மக்கள் ஒரு வளர்ச்சியடைந்த பகுதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கமும், மேற்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன குற்ற குற்றச்சம்பவங்கள் இருக்குது, அடிக்கடி எங்களுக்கு தகவல் வந்த வண்ணம் இருக்குது, அதை இரும்பு கரம் கொண்டு நாங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு எண்ணமும் சரி. ஸோ காவல்துறை வந்து இப்போ என்ஜிஓஸ்க்கும் மக்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து செயல்பட போகுது அப்படின்றது தான் இந்த மீட்டிங்கோட நோக்கம். ஸோ வரக்கூடிய வருங்காலத்தில் இது போ இது முதற்கட்டம். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பல கட்டங்களில் ஒன்றிணைந்து செயல்பட்டு ஒரு பெரும்பாக்கம் பகுதியை ஒரு வளர்ச்சியடைந்த பகுதியாக மாற்றுவதற்கு என்னவோ அதுக்கான வழிவகை நாங்கள் செய்வோன்றது சொல்லிக்கிறோம்.